முடியாட்சி முடியை துறக்க குடியாட்சிக்கு விடியல் பிறந்தது இன்று. முடியாட்சி முடியை துறக்க குடியாட்சிக்கு விடியல் பிறந்தது இன்று. அது இந்திய தாயின் சிந்தனையில் மலர்ந்தது அன்று. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதே மக்களாட்சி தத்துவம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதே மக்களாட்சி தத்துவம். சமத்துவந்தான் மக்களாட்சியின் மகத்துவம். இன்று நம் இந்திய தேசத்தின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம். இன்று நம் இந்திய தேசத்தின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம். இன்று இந்திய நாட்டிற்கு நிதி தரும் நதிகளையும் துதிக்கிறது நம் மனம். மக்களாட்சியில் மக்களே மக்களை ஆளுவார். மக்களாட்சியில் மக்களே மக்களை ஆளுவார். மக்களாட்சியில் மக்களே மக்களை ஆளுவதால் மக்கள் சிக்கல் இல்லாமல் வாழுவார். மக்களாட்சியில் தேர்தல் வரும் என்பதுதான் ஒரு ஆறுதல். மக்களாட்சியில் தேர்தல் வரும் என்பதுதான் ஒரு ஆறுதல். தேர்தல் வந்தால்தான் வரும் ஆட்சி மாறுதல். மக்களாட்சியில் மக்கள் வாக்கை விற்றால் ஆட்சியாளரின் போக்கு மாறும். மக்களாட்சியில் மக்கள் வாக்கை விற்றால் ஆட்சியாளரின் போக்கு மாறும். ஆட்சியாளரின் போக்கு மாறினால் மக்கள் அளித்த வாக்கும் நாறும். இன்று நம் இந்திய தேசம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறது. இன்று நம் இந்திய தேசம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறது. இந்திய நாடு ஜாதி மத பேதங்களால் ரத்தினம் போல் கிடைத்த இத்தினத்தை ஒன்றாக கொண்டாட முடியாமல் திண்டாடுகிறது. இன்று நம் இந்திய தேசம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறது. இந்திய நாடு ஜாதி மத பேதங்களால் ரத்தினம் போல் கிடைத்த இத்தினத்தை ஒன்றாக கொண்டாட முடியாமல் திண்டாடுகிறது. மக்களாட்சியிலும் மதம் வதம் செய்கிறது மக்களை. மக்களாட்சியிலும் மதம் வதம் செய்கிறது மக்களை. யார் தீர்ப்பார்களோ இந்த மக்களுக்குள்ள சிக்கலை? இன்று இந்த விழாக்கோலம் நிலாவைப் போல ஜொலிக்கிறது. இன்று இந்த விழாக்கோலம் நிலாவைப் போல ஜொலிக்கிறது. இந்த மகிழ்ச்சியான தருணத்திலும் சில நிகழ்ச்சிகள் மனதுக்குள் வலிக்கிறது. இந்தியா ஒரு அருமையான தேசம். இந்தியா ஒரு அருமையான தேசம். இதன் பெருமையை குலைக்கிறது சிலரின் ஜாதி மத பாசம். இந்தியா ஒரு அருமையான தேசம். இதன் பெருமையை குலைக்கிறது சிலரின் ஜாதி மத பாசம்.
நேருவின் நேர்மையும் அவரின் புத்தி கூர்மையும் இத்தேசத்திற்கு சக்தியை தந்தது. நேருவின் நேர்மையும் அவரின் புத்தி கூர்மையும் தேசத்திற்கு சக்தியை தந்தது. அவரின் கொள்கையால் பலருக்கும் தேசத்தின் மீது பக்தி வந்தது. இக்குடியரசு திருநாளில் இன்று தலைநகரில் நடக்கிறது பல கலை நிகழ்ச்சி. இக்குடியரசு திருநாளில் இன்று தலைநகரில் நடக்கிறது பல கலை நிகழ்ச்சி. நம் அன்னை மடியான சென்னையிலும் நடக்கிறது பல நிகழ்ச்சி. இக்குடியரசு திருநாளில் இன்று தலைநகரில் நடக்கிறது பல கலை நிகழ்ச்சி. நம் அன்னை மடியான சென்னையிலும் நடக்கிறது பல நிகழ்ச்சி.